இந்த ஊர் அழகு பிடிச்சி வாழைப்பழம். ஐயோ அம்மா, கத்தி ஏத்திட்டு கத்தி ஏத்திட்டாங்க. ரிப்ளிகன்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கு. ஓகே, வந்துட்டாய்யா. அப்படியே என்ன பேருங்கன்னு தெரியல. ஆனா இவங்க தான். இன்னைக்கு காலையில் என்ன பண்ணுவோம், சந்து குந்தா இருக்கிற கடை வழியாக ஏறி இறங்குவோம். சின்ன சின்ன சந்துகளுக்குள்ளே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சாயங்காலம் வந்து ட்ரெயின் ஸ்ட்ரீட். நம்ம ஊர் ட்ரெயின் ஸ்ட்ரீட்டு இல்லை, இந்த ஊர் ட்ரெயின், நம்ம ஊர் ரயில் ரோடுன்னுவோம். இங்கே ஸ்ட்ரீட் ஆக்கிட்டாங்க ரோடை வந்து ஸ்ட்ரீட்டு. அது ட்ரெயின் வரும்போது பார்க்குறதுக்கு ஒரு டைப்பாக இருக்கும். நம்ம ட்ரெயின் இல்லாத இடத்துல பார்க்கும்போது தான் அது ரா அண்ட் ரியல் எப்படி கரெக்டாக இருக்குன்றதை பார்க்கலாம். சரியா, இன்றைக்கி இதை தான் பார்ப்போம். இது ஹோல்சேல் கடைப்பா, வியட்நாம் ஸ்நாக்ஸு. நம்ம ஊர் ஐட்டம் மாதிரியே தான் இருக்கு. இதெல்லாம் கழுத நமக்கு தெரியல. பாரு, ஏ கள்ள மிட்டாய் பாரு, என்னென்னமோ ஸ்நாக்ஸப்பா. ஓகே, ஒரு முட்டை வியாபாரி டூ வீலரில் இவ்வளோ முட்டையை கட்டிட்டு பேலன்ஸ்டாக வரணும், அதுதான் matter. Thanks, good, thank you. சாதாரண மக்கள் குடியிருக்கக்கூடிய ஒரு பகுதினா இப்படி தான் இருக்கு. ஆர்டினரி பீப்புள் இருக்கக்கூடிய பகுதிகள் நல்லா நீட்டாக டீசெண்டாக தான் வச்சுருக்காங்க. வியட்நாமில் சம வயதுடைய எல்லாம் நண்பர்கள் காஃபி சாப்பிட்றோம். ஒரு ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப ஃப்ரீயாக இருக்காங்க. அவர் கிட்டத்தட்ட நம்ம வயசு தான். டேபிள் கொண்டாந்து போட்டிருக்காங்க. இப்போ ரோடை பார்த்தீங்கன்னா இது எப்போ வேணா பிரித்து மாட்டுறாப்புல. நம்ம என்ன பண்ணிடுறோம், ஒரு வாட்டி ரோடை மறுபடியும் போடுறோம், அப்புறம் க்ளோஸ் பண்ணுறோம். ரோடு போட்ட உடனேயுமே அப்போ தான் ஞாபகம் வரும், தோன்றதுக்கு டக்குன்னு வந்துடுவாங்க. தோண்டி முடிச்சுட்டு அவங்க அவங்க வேலையை முடிச்சிருவாங்க, இவங்க இவங்க வேலையை முடிச்சிருவாங்க. நம்ம நாட்டில் பாரு, இப்போ தண்டி பில்டிங் இருக்கு, பக்கத்தில் ஒரு பெரிய காம்பவுண்ட் வால் வச்சிருக்கான். அதுக்கு அங்கிட்டு மேஜர் நேஷனல் ஹைவே போகுது. சைடு ரோடு, இந்த சைடு ரோடில் ஏதோ பெரிய எலக்ட்ரிக்கல் ஒர்க்கோ கேபிள் ஒர்க்கு நடக்க போகுது. அவங்களுக்கு நடக்கிறது ரொம்ப ஈஸி, ஒன்றும் கிடையாது. இந்த எல்லாமே லாக் பண்ணி வச்சுருக்காங்க இந்த தரையில். இது அப்படியே பிளாட்ஃபார்த்தை எடுத்து விட்டாங்கன்னா ஒரு நாளோ ரெண்டு நாள்ல வேலையை முடிச்சிருவாங்க. நம்ம ஊர் அரிசி கடை. இவங்க சாப்பிட்றது வந்து குருணை தான் சாப்பிட்றாங்க. இதெல்லாம் பாருங்க, தானியங்கள் இருக்கு, மூட்டை மூட்டையாக அரிசி வச்சுருக்காங்க. ஆனால் மெயினாக சாப்பிட்றது குருணை தான். இந்த மாவும் முட்டை வச்சுருக்காங்க, வாத்து முட்டை முட்டை அப்புறம் காடை முட்டை, அப்படியே முட்டை பக்கத்தில் காய்கறி. ஸ்பெஷலாக இருந்தால் காமிப்பான். காடை முட்டை இருக்கு, காடை முட்டை இருக்கு. இதில் என்ன தெரியுமா, கெட்டு போன முட்டையும் விற்கிறாங்க. இன்னொன்று உள்ள குஞ்சு உருவாயிருக்கு, அந்த முட்டையும் விற்கிறாங்கப்பா. ஏ அப்பா, இந்த ஊர் அலைஞ்ச பிடிச்சி சே சே ஓ ஓகே. நம்ம தக்காளி உபயோகிக்கிறாப்புல இவங்க தக்காளி உபயோகிக்கிறது இல்லப்பா. மற்ற எல்லா ஐட்டமும் இருக்கு, தக்காளி மாத்திரம் பாக்குறேன். நம்ம ஊர்ல தக்காளி தான் மெயின் ஐட்டம் ஆகி போச்சு. சக்கரவள்ளி கிழங்கு இருக்கு, வாழைப்பழம். ஐயோ அம்மா, கத்திய தீட்டிக்கா, கத்திய தீட்டாதப்பா. நல்லா இருக்கு, வெரி குட், thank you. அனுமதி வாங்கிட்டு தான் போட்டோ எடுக்கிறேன். பில்டிங்கே கட்டி போறான்டா போறான். இதெல்லாம் நம்ம ஊர்ல விட்டோம்னா பெரிய லெவல்ல வளர்ந்துருவான். கடை மாதிரி இல்லை, இவங்க அப்படியே போட்டு ஒரு கையில தான் உரிக்கிறாங்க, உரிச்சு தான் வச்சிருக்காங்க. சிக்கன், புறா, வாத்து, அதாவது சிக்கன் இருக்கு. இதுலயே ஜாக் ஃப்ரூட்டு, பலாப்பழம், பலாப்பழத்தை உரிச்சு அப்படியே கடையில வச்சிடுறாங்க. அது பக்கத்து கடையே பார்த்தீங்கன்னா இதுதான் நமக்கு வந்து டக்குன்னு அதிர்ச்சியா இருக்கக்கூடியது. இதுவும் இருக்கு, இதுவும் இருக்கா பக்கத்துல பக்கத்துல. கண்டிப்பா இது வந்து நம்மள மாதிரி இந்தியர்களுக்கு அதிர்ச்சியா இருக்கும். ஆ நம்ம ஊர் விலையே தான் ஐம்பது ரூபா இந்தியா விலை. ஒரு இளநீ வெட்ட சொல்லிட்டேன். ஆ ஏன்னா இவர் சுமந்துட்டு வர்றது பார்த்தா போதும். சந்துக்குள்ள, நான் சொன்னேன்ல, அந்த சந்துக்குள்ள ட்ரிப்ளிகேன் சந்து, ட்ரிப்ளிகேன் சந்து மாதிரி தான் இருக்கு. ஓகே, நாய் போகுது நாய். அங்கிள் இளநியை கையில கொடுத்துட்டு போயிட்டான். இதை எங்கடா வைக்கிறது குடிச்சிட்டு அப்படின்னு கேட்டேன். அப்படியே ரோட்டோரமா வச்சிருங்க, எடுத்துட்டு போயிடுவாங்கன்ட்டான். பாரு, நம்ம ஊர் நான் தானே பார்த்தேன். ம் பூரா கண்ணாடி சாமான் தான் போட்டேன். இந்த மாதிரி கடைகள் நிறைய இருக்கு வரிசையில். நம்ம ஊர் கட்லரி பாத்திர கடை. அதான் கொடி தெரியுதா?
எங்கப்பா ரோட்டு நாய் ஒன்றுத்தையும் காணோம், மாடும் காணோம், ஒரு மாடும் காணோம். இது கட் ரோடு. நான் ஸ்டே பண்ணியிருக்க ஹோட்டலுக்கு நியர்பை இருக்கு. இதே மாதிரி கடை அங்கேயும் இருக்கு. ரிப்பேர் கடை அங்கே பார்த்தேன். இது பாத்திர கடை. அது வரும் பழம் பாத்திரமா தான் இருக்கா போல இருக்கு. எதுவும் வாங்கிட்டு விற்கிறாங்களோ எனக்கு கடை. இல்லை வியாபாரம் டல்லடிச்சு போச்சா என்னன்னு. பெட் ஷாப் நம்ம ஊரில் இருக்குல்ல, இதுவும் தான் இருக்கு. பெடிகிரி நான் வாட்டர் சர்வீஸ் பண்ணுறான்ப்பா. சரியா, சின்ன கடையிலே வாட்டர் சர்வீஸ் பண்ணுறான். வெளியில் தண்ணி வராமல் பண்ணுறான். ரோட்டில் எதுவும் கிடையாது. சிமெண்ட் பூசிட்டாங்களாம் ரோட்டில். அதை மறைச்சி வச்சிருக்கோம். நம்ம ஆவின் மாதிரி, ஆரோக்கியா மாதிரி, வினாமில் அவங்க பார்லர் இருக்கு. ஆ எல்லா ஐட்டமுமே இருக்கு. ஃபுட்டு கிடையாது. சங்கு விற்கிறாங்க அந்த அக்கா. இன்னொரு விதமான சங்கு இதான். இந்த இந்த புழு இருக்கு இல்லையா, அது பெருசா இல்லை. தேங்காய் அப்புறம் பக்கத்து அது பக்கத்துலேயே தேங்காய் சமையலுக்கு. உன்ன காலையில அழகா உட்காந்துட்டாரு. அது என்னது கோயில வெத்தலைய போட்டேண்டி புத்தி கொஞ்சம் ஏறுதடி, புத்தி கொஞ்சம் ஏறையில சக்தி கொஞ்சம் மாறுதடி. பாச்சி இழுக்கிறான் பார், வந்துட்டாய்யா. அப்படியே இருக்கான். அம்மா ஆக குட். பைக்கை எடுத்துக்கிட்டு நேரா இங்கேருந்து ஒரு கோட்டைக்கு போறோம். ஆனால் இங்கே ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா, நம்ம இந்தியன்ஸ் பெரும்பாலும் இங்கே வர்றது இல்லையா, கூட்டமே கம்மியாக தான் இருக்குன்றாங்க. சரி பார்ப்போம், வரிசையில் போய் நிற்போம். எல்லா கவர்மெண்ட் ஆஃபீஸ் மாதிரி தான் இந்த அக்காவும். நல்ல ரிசப்ஷன் நமக்கு. கோட்டையை என்டர் பண்ணணும்னா கோட்டைக்கு உள்ளே போகிறதுக்கு முதல்ல டிக்கெட் எடுக்கணும். ஒன் லேக் விஎன்டி. வாங்க அப்படியே எக்ஸிபிஷனை பார்த்துட்டு, எக்ஸிபிஷன்னா என்ன, ராஜாக்கள் அந்த காலத்தில் என்ன புழங்கியிருக்காங்கன்றத வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதை பார்த்துட்டு அப்படியே வெளியே போயிடுவோம். Seal roof tile end with lotus decoration எடுத்து வச்சுருக்காங்க வெளியில். இது லீ டைனாஸ்டியோட கிராண்ட் பேலஸாக இருந்திருக்கு. அதோட அழிவுகள்லேருந்து தோண்டி எடுத்து ரீக்ரியேட் பண்ணியிருக்காங்க. அதோட எச்ச சொச்சங்கள் மிச்சங்களை இந்த மாதிரி டிஸ்பிளேல வச்சு நமக்கு காமிக்கிறாங்க. இதெல்லாம் தோண்டி எடுக்கப்பட்ட ஆர்கியாலஜிக்கல் சைட்லேருந்து எடுத்தது அப்படின்றாங்க. என்ன dynasty? Lee dynasty, L Y Lee.
டிராகன் சின்ன கத்தி இருக்குது. அது பார்த்தா சிங்கப்பல் மாதிரி இருக்குது. இல்லை டீ பாட்டு சம்மந்தம் இல்லாமல் ஒரு பீரங்கி வேறு கொண்டாந்து வச்சுருக்கானுங்க ஆர்கியாலஜிக்கல் சைட்டில். இது என்ன பீரங்கின்னு தெரியல. ஆனால் இவங்க தான் முதல் வெடிப்பொருள் கண்டுபிடிச்சதுல இவங்க தான் முதல் ஆள். பேலஸ் வந்து ஆயிரத்தி எட்நூறு வரைக்கும் இருந்திருக்கு உருப்படியாக. அதுக்கு ஒரு என்ட்ரன்ஸ் முடித்தோடனையும் மறு என்ட்ரன்ஸை நோக்கி போகிறோம். அதான் அந்த பக்கம் ஒன்று இருக்குது. எல்லாரும் அந்த பக்கம் இருக்காங்க பாருங்க. வந்துட்டோம்ல கோட்டைக்கு. கோட்டையை பிடிக்க போகிறேன். இப்படித்தான் சொன்னானுங்க, கோட்டையை பிடிக்கிறேன் கோட்டையை பிடிக்கிறேன்ட்டு. ம் ஆ போவோம். எங்கே இருக்கு கோட்டை? உள்ளதான் இருக்கு.
Không nhớ chính xác từ cũng được, con nói được, nhớ từ khám phá đó chị.
அவன் டைரக்டரு.
Hoặc để cùng uh, tìm hiểu cũng được, như thế nào cũng được.
Vellore கோட்டையெல்லாம் பார்த்துட்டா இதெல்லாம் கோட்டைன்னு சொல்லுவோம். என் ராஜஸ்தானில் எத்தனையோ கோட்டைகள் இருக்கு. நம்ம செஞ்சி கோட்டை. சரி, இங்கே வருவோம். ஏதோ ஒரு கோட்டை இருக்குன்னாங்க. இந்த கோட்டையை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். கோட்டை அப்படியே குகை மாதிரி கட்டிடுறாங்க. வந்துட்டோம்ல. கோட்டையோட வரலாறெல்லாம் இருக்கும். அதெல்லாம் இது கேட்டு நமக்கு இருக்கும். பார்ப்போம். கோட்டைக்குள்ள வர்றதுக்கு ரெண்டு மூணு நாலு வழி இருக்குது. ஒன்று ரெண்டு ஒன்று மூணு, இந்த ஒன்று நாலு. இந்த கோட்டை பேர் தோங்லாங் ஹோங்தாங் தோங்லாங் கோட்டை. உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அப்படியே வந்து அதை சுற்றி இப்படி வெளியே வர்றோம். வெளியே வந்து எல்லாம் மாடிக்கு போயிருப்பாங்க. மாடியிலேருந்து பார்க்குறது சின்னதுதான் இது. பார்ப்போம் என்ன இருக்குன்ட்டு. இவர்கள் தான் மேலேருந்து சர்க்குன்னு சம்மர் சால்ட் அடிச்சு வந்தாவளா. கோட்டை ட்ரெஸ்ஸு, ஜாக்கி சான் அண்ணன். கருக்கு கருக்கு கருக்குன்னு கட்டவரில் ஊண்டி அந்த ஹோட்டல்காரன் அப்பயே சொன்னான், கோட்டை இருக்கு, யூரோப்பியன்ஸ் நிறைய போவாங்க, இந்தியன்ஸ் ஜாஸ்தி போக மாட்டாங்க. சரி, யாருமே எடுக்காத இடத்த எடுத்துருவோம். பார்த்தாலும் இது பார்த்தாலும் இதுங்க எங்கே பார்த்தாலும் கொடி கொடி கட்டிடுவாங்க. கொடி கட்டாத பகுதியே இல்லை. நான் என்னப்பா ஏதாவது ஃபங்க்ஷன் வரப்போதான்னு கொடி தான் பூரா கொடி. சும்மா அப்படி வந்துக்கிட்டே இருந்தா கூட அவங்க கொடி தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். இந்த பக்கம் கட்டிடுவாங்க. அங்கே கொடியா இருக்கா? எல்லாம் கொடி தான். கொடியா இருக்கா? கொடியா இருக்கா? டூரிஸ்ட் கொடி இல்லை. ஏதோ விசேஷம் வரப்போகுது விசேஷம் வரப்போகுது. ஒரு விசேஷம் இல்லை.
கொடி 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 ஓ கொடி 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 கொடி. நமக்கெல்லாம் ட்ரெயின் ட்ராக்கை பார்த்தா நம்ம சின்ன பிள்ளையில என்ன பாடுபடுத்தியிருப்போம். ரயில்வே ட்ராக்குகளை கண்டாலே டக்குன்னு ஓடி போயிடுவோம்ல. அங்கே எங்கள் ஸ்கூல்லாம் பக்கத்துலேயே ரயில்வே ட்ராக், அப்படியே ரயில்வே ட்ராக் வழியாக தான் நடந்து வருவோம். பீர் ஒரு புல்லு, பிராந்தி ஒரு புல்லு, குவாட்ரு ஆஃபு, அவன் காப்பி டீ பலகாரம் பட்சணம் வரும்போது இந்த ரோடு அப்படியே கல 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 கலன்னு இருக்கும். ம் படுத்துற பாடுகளை பாரு. போய் என்ன பண்ண போறா? ஜம்பிஸ்தானா? கொலகொலையா மந்திரிக்கா விளையாடுறாங்க.
You got video? You got video?
அந்த ஊர் சீனத்து ஜனங்கள்லாம் என்னையும் கலந்துக்க அப்படின்னாங்க. சரின்னு இறங்கி களத்தில் இறங்கி ஆட்டத்தில் கலந்து கொண்டாகிவிட்டது. இந்த கொடி train street right okay. Foreigners வர்றாங்க, ஃபுல்லாக அந்த கொடி தான். போதும் கத்தி பூச்சாடு போட்டு அலப்பறை கொடுத்து ரொம்ப ஸ்டைலாகி போகும். நம்ம வர நேரத்தில் ட்ரெயின் இல்லை. ஜன என்னென்ன இருக்கு ட்ரெயின் ஸ்ட்ரீட்ல இதெல்லாம் அவைலபிள், எல்லாம் அவைலபிள். சாரி, வேறு இந்த கேள்வி ட்ரெயின் ஸ்ட்ரீட்ல இவங்கெல்லாம் இருக்காங்க. ஓய் ஓய், என்ன ஓட்டம்! ம், வருது வருது. அப்படியே உட்காருங்க ரெண்டு பேரும். ம், மூச்சா போகுதியா? ஓய் மூச்சா ஓட் போடு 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 போடு. இங்கே போட்டு ஆக நல்ல சவுண்ட் கொடுக்குறான் பாரு. பீரு பிராந்தி எல்லாம் விற்கிறான் அந்த அக்கா. இது பழம், பூ இல்லை. Coffee, beer, food. Small station.
கொடிகட்டி வாழ்ந்த நாடு. Food and drinks, tiger, Hanoi train station. இதில் பார்த்தா குறிப்பாக நமக்கு சில விஷயம் தெரியும். இந்த ட்ரெயின் ஸ்டேஷனை கம்ப்ளீட்டாகவே இந்தியன்ஸ் அவாய்ட் பண்ணிடுறாங்க, பெரும்பாலும் அல்ல. நேற்று பார்த்தா அவ்வளவு கும்பல் அங்கே. இங்கே வந்து இந்தியன்ஸே கிடையாது. என்னவோ அவங்களுக்கு இதில் அட்ராக்ட் பண்ணுறது இல்லையா, இல்லை நடக்கணுன்றதுக்காகவா தெரில. இந்த மாதிரி பேக்கை வாங்கி தலையில் கையில் வச்சுக்கிட்டா அவன் அதுக்கு ஒரு தொகையை பிடிங்கி போடுவான். கோகனட் ஐஸ்கிரீமு, இந்த கடையில் கோகனட் ஐஸ்கிரீம் ஃபேமஸா. கிறிஸ்மஸுக்காக டெக்கரேஷன். அந்த அந்த கார்னரோட முடிஞ்சிருது.